ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஊடு கட்டுறோம் என்ற பெயரிலே ஆம்பளை பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய ஹக்குகளை கொடுக்காமல் அந்த ஆம்பளை பிள்ளைக்கு அநியாயம் செய்து அவனுக்கு சேர வேண்டிய 2 மடங்கு சொத்தையும் எடுத்து பொம்பளை பிள்ளைக்கு என்று சேர்த்து கட்டி அதை பெருமைக்காக, அழகுக்காக, மற்றவர் பார்த்து புகழணும் என்பதற்காக வீணாக எல்லாம் செலவழித்து அந்த மகனை ஓட்டாண்டியாக்கி நாங்கள் கட்டி முடிக்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யூசிக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். லிஸ்ஸக்கரி மிஸ்லு ஹல்லில் உன்சயைன், ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு பெண்ணின் 2 பங்கு சொத்து உரிமை. உங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையா 2 மடங்கு சொத்து பொம்பளைக்கு கொடுப்பதை போன்று ஆணுக்கு உரிமை. அதை அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். 35வது வருடம் நான் இதை பேசுவேன். 35 வருடம் சிலர் காதில கேட்கிறார்கள், ஏறுதில்லை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை ஏற்ற முஸ்லிம்களுக்கு ஒரு தரம் தான் இந்த குர்ஆன் வசனத்தை ஓதினார்கள். அப்படியே மாறிவிட்டார்கள் சமுதாயம். இந்த அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு மாற்றமாக இந்த அநியாயத்தை செய்து எங்கேயோ ஒருவர் வந்து கல்யாணம் முடிக்க போறார் பொம்பளை பிள்ளை என்பதற்காக அந்த பொம்பளைக்கு ஆம்பளைக்கு சேர வேண்டிய ஹக்குகளையும் சேர்த்து கொடுத்து இவனை ஓட்டாண்டி ஆக்கி இவனை பிச்சைக்காரன் ஆக்கி அவன் மற்றவரிடத்திலே போய் தலை குனிந்து வாழக்கூடியவனாக ஆகி மற்றவருடைய வீட்டிலே உரிமை இல்லாமல் அவர்கள் நீங்கள் செய்த அநியாயத்தினால் மற்ற பெற்றோருக்கு அநியாயம் செய்து அவர்களை வீட்டை விட்டு வெளியிறக்கக்கூடிய, அவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய, வீடு கட்டிய மாமனாரை மாமியாவை வெளியெடுத்தக்கூடிய அந்த அநியாயத்தை செய்யக்கூடிய நிலைக்கு நீங்கள் உங்கள் ஆம்பளை பிள்ளைகளை தள்ளுகிறீர்களே, இந்த அநியாயத்தை செய்யாதீர்கள் என்று சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். அது பாவமாக படுகிறது இல்லை. தௌபா செய்யுங்கள், இது மிக பெரும் பாவம். மறுமை இருக்கிறது, அல்லாஹ்விடம் பதில் சொல்ல முடியாது. பொய்யை சொல்லி அங்கே அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது. நாம் செய்ததை மட்டும் உறுப்புகள் எடுத்து செல்லக்கூடிய நாள், எங்களுடைய கைகள் பேசுகிற நாள், கால்கள் சாட்சி சொல்கிற நாள். என்ன சொல்ல போகிறீர்கள்? அல்லாஹ் குர்ஆனிலே மிக தெளிவாக சொன்னார். ஆனால் எங்களுக்கு காது கேட்குதில்லை, உள்ளம் அதை ஏற்கதில்லை. அதன் விளைவை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு, நோமான் என்ற அவருடைய அடுத்த மகனை அழைத்துக் கொண்டு, யா ரசூலல்லாஹ், என்னுடைய இந்த மகனுக்கு என் மனைவி கேட்பதால், பாயிண்ட் பாருங்கள், என் மனைவி கேட்கிறா, இந்த மகனுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும். எப்பயும் பொம்பளை தான் சொல்வாள் வீட்டில், பொம்பளை பிள்ளைக்கு கொடுங்க, ஆம்பளை பிள்ளை எங்கேயாவது அவன் தானே முடிச்சுக்கு போறான் போறான் என்று அல்லாஹ்வுடைய சட்டமா? இல்லை, அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு புறம்பாக நாங்கள் ஏற்படுத்தியது. உம்மா சொல்றா என்பதற்காக, தன் மனைவி சொல்றாள் என்பதற்காக, அவள் கோபிப்பாள் என்பதற்காக, அவளுடைய முகத்திலே சிரிப்பை பார்ப்பதற்காக அல்லாஹ்வை கோபப்படுத்தி நாங்கள் செய்கிற காரியம். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? உனக்கு வேறு ஆம்பளை பிள்ளை இருக்கிறதா? ஒரு அறிவிப்பில் வேறு பிள்ளைகள் இருக்கிறதா என்று வருகிறது. இன்னொரு அறிவிப்பில் ஆம்பளை பிள்ளைகள் இருக்கிறதா என்று தெளிவாக வருகிறது. ஆம், அவர்களுக்கு இது மாதிரி கொடுப்பையா? ஆம்பளை பிள்ளைக்கு கொடுத்தால் சமனாக கொடுக்க வேண்டும் ஒருவருக்கு இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார், இந்த அநியாயத்திற்கு நான் சாட்சி சொல்ல மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னுக்கானார்களே, அந்த அநியாயத்தை நாங்கள் செய்கிறோம், நாங்கள் அநியாயக்காரராகிறோம். உங்களில் யார் இதை செய்து அதை தௌபா செய்யவில்லையோ அவர்கள் எல்லோரும் அநியாயக்காரர்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், யார் செய்த பாவத்தில் இருந்து தௌபா செய்யவில்லையோ ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன், அவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் அநியாயக்காரர்கள். ரசூலுல்லாஹ் அநியாயம் என்று சொன்னார். உன் மனைவி மஹ்ஷர் மைதானத்தில் உன்னை காப்பாற்றுவாளா? எந்த மகளை டாக்டர் மாப்பிள்ளை எடுக்கணும் என்று, அல்லது இன்ஜினியர் மாப்பிள்ளை எடுக்கணும் என்று, அல்லது பெரிய பதவியில் மாப்பிள்ளை எடுக்கணும் என்று ஆம்பளை பிள்ளைகளுக்கு சேர வேண்டியதெல்லாம் சேர்த்து கொடுத்து ஆம்பளை பிள்ளை ஓட்டாண்டி ஆக்கினாயோ, அந்த பிள்ளை உன்னை காப்பாற்றுமா? அடியானே, அல்லாஹ் உனக்கு மனைவியை தந்ததும் உனக்கு பிள்ளையை தந்ததும் உனக்கு சொத்தை தந்ததும் உன்னை சோதிப்பதற்காக. அதை புரிந்து கொள். என் கட்டளையை தெரிவு செய்கிறாயா அல்லது மனைவியின் அன்புக்காக பிள்ளையின் அழுகைக்காக நீ என் கட்டளையை தூக்கி எறிகிறாயா? இதுதான் சோதனை. இது சோதனை என்பதை விளங்கு. நீ விளங்க தவறுகிறாய், தௌபா செய்கிறாய் இல்லை. சொற்பமான வாழ்க்கை அந்த மனைவி. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறானே, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி. ஒரு மனுஷன் தன்னோடு உடன் பிறந்த சகோதரன், என்ன என்றால் எனக்காக ஓடி வரக்கூடிய சகோதரனை கண்டு ஓடுவான். மறுமையில் ஓடி வர மாட்டான் உன் சகோதரன். உன் தாய் தந்தையை கண்டு நீ ஓடுவாய். இங்கதான் உனக்கு தாய், அங்கே உனக்கும் தாய்க்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.